ஓம் பக்தி சேனலின் அன்பான வணக்கங்கள் ஆன்மீக தகவல்கள் பற்றி அறிந்து கொள்ள என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும் அச்சை திருதியைப் பற்றிய அறுபது தகவல்கள் அச்சய திருதியின் முக்கியத்துவத்தையும் பெருமைகளையும் பவிஷ்யோத்ர புராணம் விரிவாக விவரிக்கிறது அச்சய திருதியைப் பற்றிய அறுபது தகவல்கள் இப்பொழுது பார்ப்போம் ஒன்று அச்சய திருதியை தினத்தன்று தான் பிறந்தது இரண்டு கங்கை பூமியை முதல் முதலில் அச்சை திருதியை தினத்தன்றுதான் தொட்டது மூன்று வாச காலத்தில் பாண்டவர்கள் அச்சய பாத்திரம் பெற்றது அச்சய திருதியை தினத்தன்றுதான் நான்கு அச்சய திருதியை நாளில்தான் மணிமேகலை அச்சய பாத்திரம் பெற்றாள் ஐந்து அச்சய திருதியையின் முக்கியத்துவத்தையும் பெருமைகளையும் பவிஷ்யோத்திர புராணம் விரிவாக விவரிக்கிறது ஆறு அச்சய திருதியை தினத்தன்று தான் ஐஸ்வர்ய லக்ஷ்மி தானிய லக்ஷ்மி அவதாரங்கள் நிகழ்ந்தன ஏழு அச்சய திருதியை தினத்தன்று தான் குபேரன் நிதி கலசங்களை பெற்றார் எட்டு சிவபெருமான் அன்னபூரணியிடம் பிச்சாண்டனராக வந்து யாசகம் பெற்றது அச்சய திருதியை தினத்தன்று தான் ஒன்பது பராசக்தியின் ஒரு அம்சமான சாகம்பரி தேவி இந்த உலகில் காய்கறிகளையும் மூலிகை செடிகளையும் உருவாக்கியவர் என்று புராணம் சொல்கிறது அச்சய திருதியை தினத்தன்று அவர் காய்கறிகளையும் மூலிகைகளையும் உருவாக்கினார் பத்து அச்சய திருதியை தினத்தன்று தான் விஷ்ணுவின் ஆறாவது அவதாரமான பரசுராமர் அவதரித்தார் பதினொன்று ரோஹிணி நட்சத்திர நாளில் வரும் அட்சய திருதியை மிக மிக சிறப்பு வாய்ந்ததாகும் பனிரெண்டு அச்சய திருதியை நாளில்தான் விநாயகருக்கு மகாபாரதத்தை வியாசர் போதித்தார் பதிமூன்று வட மாநிலங்களில் அச்சய திருதியை தினத்தன்று திருமணம் நடத்துவதை புனிதமாக கருதுகிறார்கள் பதினான்கு அரியானா பஞ்சாபில் அதிகமாக உள்ள ஜாட் இனத்தவர்கள் அச்சிய திருதியை தினத்தன்று மறக்காமல் மண்வெட்டி எடுத்துக்கொண்டு வயலுக்கு செல்வார்கள் பதினைந்து ஜெயின் இனத்தவர்களுக்கு அச்சிய திருதியை புனித நாளாகும் பதினாறு வட இந்தியர்கள் நீண்ட தூர புனித பயணங்களை அச்சிய திருதியை நாளில்தான் தொடங்குவார்கள் பதினேழு ஒரிசாவில் வீடு கட்ட கிணறு தோன்ற அச்சய திருதியைப்பை அச்சய திருதியை தினத்தன்று தொடங்குவார்கள் பத்தொன்போது அச்சய திருதியை நன்னாளில் தான் உணவு கடவுளான அன்னபூரணி பூரணி அவதரித்தால் இருபது திருதியை அன்று தங்கம் வாங்க இயலாதவர்கள் உப்பு வாங்கினால் கூட போதும் தங்கம் வாங்குவதற்குரிய பலன்கள் கிடைக்கும் இருபத்தி ஒன்று அச்சை திருதியை தினத்தன்று தான் பிரம்மா உலகை படைத்தார் என்று புராணங்கள் இருபத்தி ரெண்டு அச்சை திருதியை நாளில்தான் மதுரை மீனாட்சியை சுந்தரேஸ்வரர் மணந்தார் என்று புராணங்கள் சொல்கின்றன இருபத்தி மூன்று அமாவாசைக்கு மூன்றாவது நாள் அச்சை திருதியை மூன்றாம் எண்ணுக்கு அதிபதி குரு இந்த குரு உலோகத்தில் தங்கத்தை பிரதிபலிக்கிறார் எனவே குருவுக்கு பொன்னன் என்ற பெயரும் உண்டு இதனால் தான் நாளில் பொன் வாங்குவது சிறப்பு என்று கூறுகிறார்கள் இருபத்தி நான்கு ஒரு தடவை சாபம் பெற்றதால் சந்திரன் தேய்ந்து தேய்ந்து அமாவாசை ஆகிவிடுகிறார் மனம் திருந்திய சந்திரன் அச்சய திருதியை தினத்தன்று அச்சய வரம் பெற்றார் மீண்டும் அச்சய தினத்தில் இருந்து வளரத் தொடங்கினார் இருபத்தி ஐந்து அரிதான வேலையை சந்திப்பதை அலப்பிய யோகம் என்கிறது சாஸ்திரம் அச்சே திருதியை அலப்பிய யோகத்தில் சேரும் ஆகவே அரிதான அச்சய திருதியை தவறவிட்டால் பிறகு ஒரு வருடம் காத்திருக்க வேண்டும் இருபத்தி ஆறு அச்சய திருதியைக்கு இன்னொரு காரணமும் சொல்வர் அதாவது அடிப்படாத இரண்டாக உடையாத முழு அரிசிக்கு அச்சதை என்று பெயர் சதம் என்றால் அடிபட்டு ஊனமாகாதது எங்கென்றும் அர்த்தம் உண்டு அச்சதையால் அச்சனையும் மதுசூதனை வணங்குவதால் அந்த திதிக்கு அச்சய திருதியை என்னும் பெயர் அமைந்ததாக சொல்கிறது புராணம் இருபத்தி ஏழு அச்சய திருதியை தினத்தை சமணர்கள் அச்சய தீஜ் என்றழைக்கிறார்கள் இருபத்தி எட்டு ரிஷப தேவர் என்னும் தீர்த்தங்காரரின் நினைவு நாளாக அச்சே தினத்தை சமணர்கள் அனுசரிக்கிறார்கள் இருபத்தி ஒன்பது அச்சே விரதத்தை முதன் முதலில் கடைபிடித்தவர் மகாதயன் என்ற வியாபாரி ஆவார் முப்பது மகாலட்சுமியின் பரிபூரண அருளை ஒவ்வொருவரும் பெற வேண்டும் என்பதே அச்சய திருதியை பண்டிகையின் முக்கிய நோக்கமாகும் முப்பத்தி ஒன்று அச்சய திருதியை அன்று அதிகாலையில் நீராடி ஸ்ரீமன் நாராயணனின் நாமங்களை சொல்லி புதிய செயல்களை தொடங்க வேண்டும் முப்பத்தி ரெண்டு குழந்தைகளுக்கு கல்வி கொடுக்கும் அச்சராய பிரியாசம் செய்யும் சடங்கு அச்சயத்திருதியை நாளில் செய்யப்படுகிறது முப்பத்தி மூன்று மகாலட்சுமி திருமால் மார்பில் நீங்காமல் இருப்பதற்காக அச்சய திரு திருதியை தினத்தன்று தான் சிறப்பு வரம் பெற்றாள் முப்பத்தி நான்கு கும்பகோணம் பட்டீஸ்வரர் அருகில் உள்ள முளைனர் ஸ்ரீ பரசுராதர் கோவிலில் அச்சே திருதியை தினத்தன்று சிவபெருமானுக்கு காசு மாலை அனுபவித்து குபேர பூஜை நடத்துவார்கள் அப்போது சிவனை தரிசித்தால் செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை முப்பத்தி ஐந்து தமிழ்நாட்டில் அச்சய திருதியை விழா திருப்பரங்குன்றம் திருச்சோற்றுத்துறை விலங்குளம் கோவில்களில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது முப்பத்தி ஆறு அச்சய திருதியை தினத்தில் செய்யப்படும் பித்ரு தர்ப்பணம் பல தரமுறைக்கு முந்தைய நமது மூதாதையர்களும் போய் சேரும் என்பது ஐதீகம் எனவே அச்சை திருதியை தினத்தன்று செய்யப்படும் பித்ரு கடன் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது முப்பத்தி ஏழு வாசுதேவரை வணங்கி அன்னதானம் செய்வதும் கங்கையில் குளிப்பதும் அச்சை திருதியை நாளில் கூடுதல் பலன்களை தரும் முப்பத்தி எட்டு மேற்கு வங்காளத்தில் அச்சய திருதியை தினத்தன்று தான் விநாயகரையும் லக்ஷ்மியையும் வணங்கி புது கணக்கு தொடங்குகிறார்கள் முப்பத்தி ஒன்பது ஏழுமலையான் தன் திருமணத்திற்கு குபேரனிடம் கடன் வாங்கியதாக புராணம் சொல்கிறது அவ்வளவு பெரிய பணக்காரனான குபேரன் அச்சய திருதியை தினத்தன்று மகாலட்சுமியை மனமுருகி வணங்கி செல்வத்தை பெருக்குவதாக ஐதீகம் எனவே அச்சய திருதியை அந் தினத்தன்று குபேரலட்சுமி பூஜை செய்வது செல்வம் தரும் நாற்பது அக்ஷய திருதியை தினத்தன்று அதிகாலை விஷ்ணு பூஜை செய்வது அளவிடற்கரிய பலன்களை தரும் நாற்பத்தி ஒன்று அச்சய திருதியை தினத்தன்று செய்யப்படும் தானங்களில் அன்னதானம் மிக உயர்வாக கருதப்படுகிறது நாற்பத்தி ரெண்டு ஆத் அச்சய திருதியை அன்று லட்சுமி படத்துக்கு ஒரு முலம் பூவாகி போட்டு மனதார பிரார்த்தனை செய்தாலே போதும் கனகதாரை நிச்சயம் உங்கள் வீட்டிலும் செல்வம் செய்வாள் நாற்பத்தி மூன்று அச்சை திருதியை தினத்தன்று மிருத்தியுயூ மந்திரத்தை எழுதி குழந்தைகளின் தலையணை அடியில் வைத்தால் கந்திருஷ்டி கழியும் நாற்பத்தி நாலு அச்சை திருதியை அன்று வீட்டின் நான்கு மூலைகளிலும் சோழிகளை போட்டு வைப்பது மரபு இது செல்வத்தை கொண்டு வரும் அம்சமாகும் நாற்பத்தி ஐந்து அச்சய திருதியை தினம் சத்ரு சாந்தி பூஜைக்கு ஏற்ற தினமாகும் இதனால் எதிரிகளின் தொல்லை ஒளியும் நாற்பத்தி ஆறு அச்சய திருதியை அன்று மிருத சஞ்சீவினி மந்திரம் ஜெபித்தால் நோய்களின் வீரியம் குறையும் நாற்பத்தி ஏழு அச்சய திருதியை தினத்தன்று சிவனே அன்னபூர்ணியிடம் ஏ உணவு பெற்றதால் நமசிவாய மந்திரம் அன்று முதல் சொல்லத் தொடங்கலாம் பிறகு தினமும் நூத்தி எட்டு தடவை ந ஓம் நமசிவாய சொல்லி வந்தால் பார்வதி பரமேஸ்வரரின் அருள் கிடைக்கும் நாற்பத்தி எட்டு அச்சே திருதியை தினத்தன்று பவானி சங்கமேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள முக்கூடல் புண்ணிய தீர்த்தத்தில் நீராடினால் நமது எல்லா பாவங்களும் விலகிவிடும் என்பது ஐதீகம் நாற்பத்தி ஒம்போது கர்நாடக மாநிலத்தில் அச்சே திருதியை தினத்தன்று பெண் ஒருவ ஒரு மண்டபத்தில் கலசம் வைத்து அதில் கவு ியை எழுந்தருள எழுந்தருளச் செய்து சொர்ண கௌரி விரதம் கடைபிடிப்பார்கள் இதன் மூலம் பார்வதி தேவி தங்கள் வீட்டுக்கு வருவதாக நம்புகிறார்கள் ஐம்பது அச்சை திருதியை தினத்தன்று கும்பகோணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள பதினாறு பெருமாள் கோவில்களில் இருந்து பதினாறு பெருமாள்கள் கருட வாகனத்தில் புறப்பட்டு வருவார்கள் கும்பகோணம் பெரிய தெருவில் பதினாறு பெருமாள்களும் ஒரு சேர அணிவகுத்து பக்தர்களுக்கு தரிசனம் தருவார்கள் இந்த அற்புத தரிசனம் ஆண்டுக்கு ஒரு தடவையே நடைபெறும் அன்று பதினாறு பெருமாள்களையும் வழிபட்டால் வாழ்வில் வளம் பெருகும் என்பது நம்பிக்கை ஐம்பத்தி ஒன்று அச்சை திருதியை தினத்தன்று நெல் அரிசி கோதுமை தங்கம் பசுமாடு பானகம் நீர்மோர் விசிறி குடை போன்றவற்றை தானம் தர சொல்கிறது பவி விஷய புராணம் அன்றைக்கு கொடுக்கப்படும் பொருட்கள் அளிப்பவருக்கு நிறைவாக பெருகும் ஐம்பத்தி ரெண்டு அச்சை திருதியை நாளில் முன்னோரை நினைத்து எள்ளும் தண்ணீரும் அழித்து வணங்க வேண்டும் என்கிறது தர்ம சாஸ்திரம் தண்ணீர் நிரம்பிய குடத்தை தானமாக தருவது சிறப்பு என்கிறார்கள் இதனை தர்ம கடன் என போற்றுவர் ஐம்பத்தி மூன்று அச்சை திருதியை நாளில் காலையில் எழுந்து நீராடி உணவு எதுவும் கொள்ளாமல் கடவுளை வழிபாட்டு தானம் அளித்து பிறருக்கு அன்னம் அளித்த பிறகே உணவை ஏற்க வேண்டும் இது மன தூய்மையையும் ஆரோக்கியத்தையும் ஏற்படுத்துகிறது இதில் அறநெறியும் சேர்ந்திருப்பதால் பிறவி பயனும் கிடைக்கிறது ஐம்பத்தி நாலு அச்சை திருதியை நாளில் வசந்த் மாதவாய நம என்ற சொல்லி இ பதினாறு வகை உபச்சாரங்களால் வசந்த மாதவனை வழிபடுங்கள் முக்கியமான ஒன்று தானம் செய்ய உகந்த நாளில் தங்கம் வெள்ளி வாங்கி சேர்ப்பே சேமிப்பில் இறங்குவது சாஸ்திரத்துக்கு உடன்பாடில்லை ஐம்பத்தி ஐந்து அச்சை திருதியை தினத்தன்று ஆலம் இலையில் மிருத்திய இஞ்சய மந்திரத்தை ஜெபித்து வியாபாரம் நடக்கும் கடையில் வைத்தால் வியாபாரம் பெருகும் எதிரிகள் தொல்லை நீங்கும் ஐம்பத்தி ஆறு அச்சை திருதியை தினத்தன்று செய்யப்படும் பித்ரு பூஜை மூவாயிரம் மடங்கு நல்ல பலன்களை தரும் ஐம்பத்தி ஏழு புதன்கிழமை வரும் அச்சய திருதியை தினத்தன்று தானம் செய்தால் அது பல கோடி மடங்கு கூடுதல் பலன்களை தரும் ஐம்பத்தி எட்டு ஏழு மையாக இருந்தாலும் அச்சய திருதியை தினத்தன்று தானம் செய்தால் செல்வம் கிடைக்கும் என்று பவிஷ்ய புராணம் சொல்கிறது ஐம்பத்தி ஒன்போது ஒவ்வொரு அச்சய திருதியைக்கும் தவறாமல் தானம் செய்தால் மறுபிறவியில் அரசனுக்கு இணையான செல்வந்தர்களாக பிறப்பார்கள் என்பது ஐதீகம் அறுபது மகாலட்சுமியின் அருள் பெற வேண்டுமானால் அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்து பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வணங்கி மகாலட்சுமி பெயரை உச்சரித்தாலே போதும் செல்வம் தானாக தேடி வரும் இதுவரை அச்சை திருதியை பற்றி அறுபது அறிய தகவல்கள் நாம் தெரிந்து கொண்டோம் எனது அடுத்த பதிவில் பௌர்ணமியை பற்றியும் மதுரையில் நடைபெறும் சித்திரை திருவிழா பற்றியும் பல அறியாத தகவல்கள் பற்றி அறியப் போகிறோம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்